ஓம் கன்னிமூல கணபதியே சரணம் ஐயப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணம் ஐயப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆபத்தில் காப்போனே சரணம் ஐயப்பா. ஓம் இந்தமிழ்ச் சுவையே சரணம் ஐயப்பா. ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஈசனின் திருமகளே சரணம் ஐயப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணம் ஐயப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணம் ஐயப்பா. ஓம் ஊமைக்கருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் எளியோர்க்கு அருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் எங்கள் குலதெய்வமே சரணம் ஐயப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணம் ஐயப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணம் ஐயப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணம் ஐயப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணம் ஐயப்பா. ஓம் ஓதும் மறைபொருளே சரணம் ஐயப்பா. ஓம் ஒளடதங்கள் அருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் கலியுக வரதனே சரணம் ஐயப்பா. ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணம் ஐயப்பா. ஓம் சிவன்மால் திருமகனே சரணம் ஐயப்பா. ஓம் சைவ வைணவைக்கியமே சரணம் ஐயப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணம் ஐயப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணம் ஐயப்பா. ஓம் குளத்துப்புழை பாலனே சரணம் ஐயப்பா. ஓம் பொன்னம்பலவாசனே சரணம் ஐயப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா. ஓம் வீரமணிகண்டனே சரணம் ஐயப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணம் ஐயப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் பந்தள மாமணியே சரணம் ஐயப்பா. ஓம் சகலகலை வல்லோனே சரணம் ஐயப்பா. ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணம் ஐயப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் குருதட்சிணை அளித்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் வன்புலி வாகனனே சரணம் ஐயப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் குருவின் குருவே சரணம் ஐயப்பா. ஓம் வாபரின் தோழனே சரணம் ஐயப்பா. ஓம் துளசிமணி மார்பனே சரணம் ஐயப்பா. ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் இருமுடிப்பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் எரிமேலி தர்மசாஸ்தாவே சரணம் ஐயப்பா. ஓம் நித்ய பிரம்மச்சாரியே சரணம் ஐயப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணம் ஐயப்பா. ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணம் ஐயப்பா. ஓம் பெருமானவத்தை அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா. ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணம் ஐயப்பா. ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா. ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணம் ஐயப்பா. ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா. ஓம் பேதமையை ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் காளைக்கட்டி நிலையமே சரணம் ஐயப்பா. ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் அழுதை மலையேற்றமே சரணம் ஐயப்பா. ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் கல்லிடும் குன்றமே சரணம் ஐயப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா. ஓம் கரியிலந்தோடே சரணம் ஐயப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா. ஓம் கரிமலை இறக்கமே சரணம் ஐயப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணம் ஐயப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணம் ஐயப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணம் ஐயப்பா. ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் திரிவேணி சங்கமே சரணம் ஐயப்பா. ஓம் திருராமர் பாதமே சரணம் ஐயப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணம் ஐயப்பா. ஓம் சபரிக்கு அருள் செய்தவளே சரணம் ஐயப்பா. ஓம் தீபஜோதி திருவொளியே சரணம் ஐயப்பா. ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணம் ஐயப்பா. ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணம் ஐயப்பா. ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே சரணம் ஐயப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா. ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணம் ஐயப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணம் ஐயப்பா. ஓம் இப்பாச்சி குழியே சரணம் ஐயப்பா. ஓம் சபரி பீடமே சரணம் ஐயப்பா. ஓம் சரங்குத்தியாலே சரணம் ஐயப்பா. ஓம் உரல்குழி தீர்த்தமே சரணம் ஐயப்பா. ஓம் கருப்பண்ணசாமியே சரணம் ஐயப்பா. ஓம் கடுத்த சாமியே சரணம் ஐயப்பா. ஓம் 18ஆம் படியே சரணம் ஐயப்பா. ஓம் பகவானின் சந்நிதியே சரணம் ஐயப்பா. ஓம் பரவச பேருணர்வே சரணமையப்பா. ஓம் பசுவின் நெய் அபிஷேகமே சரணமையப்பா. ஓம் கற்பூர பிரியனே சரணமையப்பா. ஓம் நாகராச பிரபுவே சரணமையப்பா. ஓம் மாளிகை புறத்தம்மனே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் அக்கினி குண்டமே சரணமையப்பா. ஓம் அலங்கார பிரியனே சரணமையப்பா. ஓம் பஸ்மகுளமே சரணமையப்பா. ஓம் சர்க்குருநாதனே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மங்களமூர்த்தியே சரணமையப்பா.